நமக்கு எல்லாருக்குமே ஆரம்ப காலத்துலேருந்தே என்ன தெரியும், லைஃப் இன்சூரன்ஸ். அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இருபது வருஷம் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஆகும் அப்படிம்பாங்க. இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, நீங்கள் என்ன ஏர்ன் பண்ணுறீங்களோ அதுலேருந்து பதினஞ்சுலேருந்து இருபது மடங்கு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து ப்ரீமியம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு முப்பது வயசு மென்னு நெக்ஸ்ட்டு தேர்ட்டி இயர்ஸுக்கு அவர் வந்து எடுக்கிறாரு அப்படின்னதுன்னா ஒன் குரோருக்கு எடுக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு மேக்ஸிமம் வந்து என்னென்னா பதினெட்டாயிரம் ரூபாய் தான் வந்து வருஷத்துக்கே வரும். உயிரோடு இருந்தேன்னா எனக்கு ஒன்றும் கிடைக்காதா, அப்போ எனக்கு இந்த பாலிசி வேண்டாம். சரி, நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஆன்சர் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னதுன்னா what you are thinking, you you are going to live for ever. அதனால் டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து வேணுமா வேண்டாமா, இல்லை எங்கள் வீட்டில் எல்லாருமே எண்பது தொண்ணூறு வயசோட இருந்திருக்காங்க, அதனால் நானும் எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும், நீங்கள் தாராளமாக நிறைய நாள் நல்லா இருங்க. பட் இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுனதுன்னா what is the remedy? எல்லாருமே வந்து term insurance and health insurance வந்து எடுங்க. இது தவிர இது இல்லாமல் சார் அந்த இன்சூரன்ஸில் அது கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இது கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் வேண்டாம். Insurance is only for protection, insurance is not a investment. Mister and Missus Finance நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தோம், ஒரு யூடியூபர் வந்து அவங்க கணவர் இறந்து போயிட்டாங்க. ஆல் ஆஃப் அ சடன் அவங்க வந்து ஓரளவுக்கு வெல் ஆஃபாக இருந்து கூட அவங்கனால வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க இன்சூரன்ஸ்லாம் எடுத்திருக்காங்க, பட் ஸ்டில் அந்த இன்சூரன்ஸ் வந்து not sufficient அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு நல்ல ஓரளவுக்கு பணம் இருக்கக்கூடிய ஒரு பர்சன், படித்தவங்க, அவங்களே இதை வந்து ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா look at the common man, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ வந்து என்னென்னா இன்சூரன்ஸில் வந்து ரெண்டு இன்சூரன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா லைஃப் இன்சூரன்ஸ், இன்னொன்று வந்து non life or general insurance அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த லைஃப் இன்சூரன்ஸ் எப்படின்னதுன்னா எப்போ நமக்கு இதில் பெனிஃபிட்னா, நம்ம இறந்தோம் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா நமக்கு வந்து பைசா கிடைக்கும். இது வந்து life insurance. Non life or general insurance, இந்த ஜென்ரல் இன்சூரன்ஸில் தான் வந்து health insurance or medical insurance வந்து அதில் தான் வருது. அதில் வந்து என்னென்னா நான் இறக்கலை, but at the same time நான் வாழும்போது எனக்கு வந்து சம் எயில்மெண்ட்ஸ் வருது. அந்த எயில்மெண்ட்ஸுக்காக நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பைசா கொடுக்குறேன், அதை வந்து எனக்கு மீட் அவுட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ். அதாவது ஒன்று வந்து நம்ம இல்லைன்னா என்ன நம்ம ஃபேமிலிக்கு, அது நம்ம இருக்கும்போதே நமக்கு ஏதாவது நமக்கோ நம்மளுடைய ஒய்ஃபுக்கோ அல்லது நம்மளுடைய குழந்தைங்களுக்கோ வந்து ஏதாவது முடியலை அப்படின்னதுன்னா அதுக்கு நம்ம வந்து கவர் பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப நீட் ஆஃப் the அவர். இதை நிறைய பேர் என்ன பண்ணி பண்ணுறாங்கன்னா இதை just like that take it for கிராண்டடாக எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, சார் எங்கள் எங்கள் கம்பெனிலே இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கம்பெனியில் இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்கன்னா எத்தனை பேருக்கு கம்பெனி இன்சூரன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, அது வந்து உங்களுக்கு வந்து வெறும் ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டும் தராங்களா இல்லை லைஃப் இன்சூரன்ஸ் அந்த டேர்ம் இன்சூரன்ஸும் தராங்களா, அதை வந்து கேட்கணும். மோஸ்ட் ஆஃப் the கம்பெனிஸில் டேர்ம் இன்சூரன்ஸ் தர மாட்டாங்க. They will give only the health insurance. Health இன்சூரன்ஸும் ஒரு ஃபைவ் லேக் ருபீஸ் அல்லது மேக்ஸிமம் டென் லேக் ருபீஸ் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. அட் the same time நம்மளுடைய ஹெல்த்து இல் ஹெல்த் ஏதாவது நடந்ததுன்னா, இப்போ ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆனதுன்னா அது ஃபைவ் லேக்ஸ் டென் லேக்ஸ்க்குள்ளே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. It can run to crores also. அப்போ வந்து கம்பெனினால் வந்து அதை ப்ரொவைட் பண்ண முடியாது. அப்போ நம்ம வந்து we have to take it something separate. இப்போ நம்ம வந்து first we can discuss about the health insurance or medical insurance. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா let us assume ஒரு ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு குழந்தைங்கன்னு எடுத்துக்கலாம். அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு முப்பது வயசு, ஆப்வியஸ்லி ஒய்ஃபுக்கு வந்து முப்பதுக்கு கீழே இருக்க போது, அதுக்கப்புறமா ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டு குழந்தைக்கும் வயசு வந்து ரஃப்லி அபவுட் ஏழு எட்டு வயசு அந்த மாதிரின்னு வச்சுக்கலாம். இதுதான் வந்து ஒரு ஃபேமிலி. இப்போ இந்த பர்சனுக்கு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் வேணும். இவங்க வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு டென் லேக் ருபீஸ் வந்து ஃப்ளோட்டர் பாலிசி. இந்த ஃப்ளோட்டர் பாலிசி அப்படின்னு இருந்தால் என்னென்னா, உங்கள் பேருக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துருவாங்க. அந்த பத்து லட்ச ரூபாய் நீங்கள் ஒரு ஆள் மட்டுமே உடம்புக்கு வந்ததுன்னா நீங்கள் மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது உங்கள் ஸ்பௌஸ் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ரெண்டு பசங்க. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் பத்து லட்ச ரூபா இருக்கும். ஸோ இந்த பத்து லட்ச ரூபா சஃபிஷியண்ட்டானா டெஃபினட்டாக சஃபிஷியன்ட் சொல்ல முடியாது. பத்து லட்ச ரூபா can be சஃபிஷியண்ட்டாகவும் இருக்கலாம், சஃபிஷியன்ட் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இப்போ இந்த பத்து லட்ச ரூபாய்க்கு ரஃப்லி at the age of thirty years, அந்த ஏஜில் இருக்கிறவங்க thirty to thirty five age இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் தான் வந்து ப்ரீமியம் வரும். அதை தவிர there is something called top up policy. இந்த டாப் அப் பாலிசி வந்து you can take up to ninety lakhs. அதாவது மொத்தமாக வந்து ஒன் க்ரோர் கவர். ஒன் க்ரோரில் பத்து லட்ச ரூபா base policy which is a floater policy, ninety lakh rupees வந்து பார்த்தோன்னா டாப் அப் பாலிசி. இப்போ இந்த நைன்ட்டி லேக் ருபீஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம எவ்வளோ பே பண்ண போகிறோம் அப்படின்னதா இருந்தால் மேக்ஸிமம் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் தான். ஸோ நீங்கள் வந்து என்னடா அது பத்து லட்ச ரூபாய்க்கே நான் இருபதாயிரம் ரூபா கொடுக்குறேன், தொண்ணூறு லட்ச ரூபாய்க்கு போயிட்டு வெறும் ஆறாயிரம் ரூபா லாஜிக் இடிக்குதே அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். சி ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இன்சூரன்ஸுங்கிறது வந்து என்னென்னா, insurance is nothing but probability. ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதான்னு தெரியாது, அதனால தான் வந்து அந்த இன்சூரன்ஸை கொடுக்குறாங்க. இப்போ ஒரு கம் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்குறாங்க, கொடுத்தாங்கன்னா நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகணுங்கிற நெசசிட்டி கிடையாது. இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலைசேஷனே ஆகலை அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த மணி அவங்களுக்கு லாபம். பட் ஆக்சிடென்ட் நீங்கள் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆனீங்கன்னா அந்த பணத்தை வந்து அவங்க உங்களுக்கு கொடுக்கணும். ஓகேயா? ஸோ இப்போ வந்து என்னென்னா, நம்ம எடுத்த பத்து லட்ச ரூபாய்க்குள்ளேயே பத்து லட்சமே நீங்கள் யூஸ் பண்ணல, அல்லது யூஸ் பண்ணால் பத்து லட்ச ரூபாய்க்குள்ளே தான் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த தொண்ணூறு லட்ச ரூபாய்க்கு எடுத்த டாப் அப் பாலிசி உங்களுக்கு பயன்படாமையே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. நமக்கு வந்து மொத்தமாக எடுத்துட்டோம்னா அட்லீஸ்ட் ஒன் க்ரோருக்கு வந்து we are getting a peace of mind. அதுக்கு நம்ம பே பண்ணுறது வந்து ஆறு லட்ச ரூபா தான். இப்போ லெட்டஸ் அசியூம் உங்களுக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆறீங்க, அப்போ வந்து உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா பில்லு வருது. அப்போ பத்து லட்ச ரூபா வந்து உங்களுடைய பேஸ் பாலிசியில் கவர் ஆகிடும். மீதி பதினஞ்சு லட்ச ரூபா வந்து இந்த டாப் அப் பாலிசியில் கவர் ஆகிடும். So top up policy one crore maximum வந்து பார்த்தா இருபத்தாறுன்னு சொன்னேன். ஈவன் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கிடையவே கிடையாது. Which means two thousand five hundred rupees, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்போது நமக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னா ஒரு கோடி ரூபா வரையும் கவர் இருக்குது. அதனால my kind request, இல்லை எங்களுக்கு ஆஃபீஸில் இருக்குது, இல்லை அங்கே இருக்குது இங்கே இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் விட்டுடுங்க. இந்த தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பீஸ் ஆஃப் மைண்ட். நாளைக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க, வேலை பார்க்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் வெள்ளிக்கிழமை நீங்கள் அந்த கம்பெனியை விட்டு ரிலீவ் ஆகிட்டீங்க, மண்டே அன்றைக்கி நீங்கள் புது கம்பெனி ஜாயின் பண்ண போகிறீங்க. இன்பிட்வீன் சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள். இப்போ திடீர்னு சாட்டர்டே அன்றைக்கி உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் you need to hospitalise அப்படின்னதுன்னா அந்த பழைய கம்பெனி என்ன சொல்லுவாங்கன்னா, you are relieved from the job, you are no longer my employee. இந்த புது கம்பெனி என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபைன், பட் நீ இன்னும் ஜாயினே பண்ணலைப்பா அப்படின்னா அந்த நடுவில் திருசங்கு சொர்க்கம்னு சொல்லுவாங்க, நடுவில் மாட்டிக்கிட்டோம் நம்ம, இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை. அது மாதிரி என்ன சார் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர்னா, ரேர் தான். அதான் சொன்னேனே, insurance is nothing but probability, rare தான். பட் திடீர்னு ஆச்சுனதுன்னா என்ன பண்ணுறது? ஸோ அதனால் வந்து don't take it for a chance. இதனால ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அடுத்தது வந்து when it comes to term insurance. So இன்சூரன்ஸில் வந்து லைஃப் இன்சூரன்ஸு, அதில் தான் இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் வருது. நமக்கு எல்லாருக்குமே ஆரம்ப காலத்துலேருந்தே என்ன தெரியும், லைஃப் இன்சூரன்ஸ். அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இருபது வருஷம் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஆகும் அப்படிம்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் கட்டுறீங்க for the next twenty years அப்படின்னதுன்னா உங்களுடைய நீங்கள் பே பண்ணக்கூடியது வந்து ஒரு லட்ச ரூபாய். அதுதான் உங்களுடைய கவரே. நீங்கள் வந்து இறக்கலை அப்படின்னதுன்னா இருபது வருஷம் கழிச்சு ஒரு லட்சத்துக்கு பதிலாக ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். Which is nothing, which is which comes to around five percentage. அதுதான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டே வருது. ஓகேயா? இப்போ நம்ம வந்து இந்த இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னதுன்னா, நீங்கள் என்ன ஏர்ன் பண்ணுறீங்களோ அதுலேருந்து பதினஞ்சுலேருந்து இருபது மடங்கு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து ஒரு ஆறு லட்ச ரூபாலேருந்து பத்து லட்ச ரூபா வரையும் ஈஸியாக இன்றைக்கி நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் ஆறு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா, அதாவது பர் மந்த் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படின்னா பதினஞ்சு மடங்குன்னா நைன்ட்டி லேக்ஸ். ஸோ நைன்ட்டி லேக்ஸ்னால் ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்கள் கவர் எடுக்கணும். சார் நான் ஐம்பதாயிரம் இல்லை, நான் ஆல்ரெடி நான் வந்து ரெண்டு லட்ச ரூபா மந்த்லி சம்பாதிக்கிறேன் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு இருபத்தி நாலு லட்ச ரூபா வந்து உங்களுடைய சேலரி. அதுக்கு பதினஞ்சு மடங்கு அப்படின்னா வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர் வரும். அட்லீஸ்ட் ஒரு த்ரீ க்ரோர்ஸ்க்காவது நீங்கள் வந்து பாலிசி எடுத்துக்கணும். இது வந்து பாலிசி ப்ரீமியம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முப்பது வயசு மென்னு நெக்ஸ்ட்டு தேர்ட்டி இயர்ஸுக்கு அவர் வந்து எடுக்கிறாரு அப்படின்னதுன்னா ஒன் க்ரோருக்கு எடுக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு மேக்ஸிமம் வந்து என்னென்னா பதினெட்டாயிரம் ரூபா தான் வந்து வருஷத்துக்கே வரும். ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா பதினெட்டாயிரம் இந்த நெக்ஸ்ட்டு தேர்ட்டி இயர்ஸ். ஸோ அவர் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ் தான் இந்த நெக்ஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் பே பண்ண போகிறார். சப்போஸ் அந்த தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ளே அவருக்கு ஏதாவது நடந்ததுன்னா he will get one crore, அது வந்து கிடைச்சிரும். எதுவுமே நடக்கலைன்னா அவர் உயிரோடு இருந்ததுன்னா அந்த மணி போயிடும். இப்படி சொன்ன உடனே என்ன சொல்லுவாங்க, அப்போ உயிரோடு இருந்ததுன்னா எனக்கு ஒன்றும் கிடைக்காதா, அப்போ எனக்கு இந்த பாலிசி வேண்டாம். சரி, நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஆன்சர் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னதுன்னா what you are thinking, you you are going to live for ever. You are going to live for எவர்னா நீங்கள் பாலிசி எடுக்க வேண்டாம். சி the whole idea வந்து பாலிசி இருக்கிறது வந்து என்னுடைய நோக்கம் கிடையாது. உங்களை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கா, உங்கள் ரெண்டு பேரை நம்பி ரெண்டு குழந்தைங்களோ ஒரு குழந்தையோ வந்திருக்கு. இவங்க மூணு பேரையும் காப்பாற்றுறதுங்கிறது உங்களுடைய மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் உயிரோடு இருந்தாலும் இல்லாட்டியும் நீங்கள் பாதுகாக்கணும். நீங்கள் இருந்தால் டெஃபினட்டாக ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணிடுவீங்க, no doubt. But is there any guarantee that you live for the next sixty இயர்ஸ்னா answer is no. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு தான் நம்ம இந்த டேர்ம் இன்சூரன்ஸே எடுக்கிறோம். அதனால் டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து வேணுமா வேண்டாமா, இல்லை எங்கள் வீட்டில் எல்லாருமே எண்பது தொண்ணூறு வயசோட இருந்திருக்காங்க, அதனால் நானும் எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும், நீங்கள் தாராளமாக நிறைய நாள் நல்லா இருங்க. பட் இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுனதுன்னா what is the remedy? நம்ம வந்து இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் என்ன சொன்னோன்னா, ஒரு யூடியூபர் அவங்க அவ்வளோ தூரம் படிச்சிருக்காங்க, ஓரளவுக்கு ஃபினான்ஷியலி சவுண்ட், அந்த மாதிரி ஒரு பர்சன்னாலேயே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னதுன்னா, காமன் மேன் ஒரு இன் ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு பிரெட் வின்னர் இல்லை அப்படின்னு சொன்னதுன்னா there is a emotional trauma. ரொம்ப அவங்களுக்கு மனசெல்லாம் அப்படியே கொந்தளிச்சுட்டு இருக்கும். அந்த மாதிரியான இருக்கிற இடத்துல காமாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஹெல்த் இன்சூரன்ஸ் இம்பார்ட்டன்ட். இது ரெண்டும் வந்து என்னென்னா, தமிழில் ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்ட்டு. இது இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா தான் இன்வெஸ்ட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இது ரெண்டும் பண்ணாமல் சார் இது எதுக்கு சார் இதில் வேஸ்ட்டாக போகுது, நான் வந்து டேரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னதுன்னா, ஒரு நாலஞ்சு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அது ஒரு பர்டிகுலர் வேல்யூ இருக்குது. நீங்கள் you fell sick அப்படின்னதுன்னா என்ன ஆகும், entire money will go for a toss, ஒரே நாளே எல்லாமே கரைஞ்சி போயிடும். அதனால இது வந்து அஸ்திவாரம் மாதிரி. இது ரெண்டுத்தையும் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு மாடி அஞ்சு மாடி பத்து மாடி எவ்வளோ வேணாலும் கட்டலாம். ஸோ எல்லாருமே வந்து term insurance and health insurance வந்து எடுங்க. இதை தவிர இது இல்லாமல் சார் அந்த இன்சூரன்ஸில் அது கொடுக்குறேன்னு சொன்னாங்க இது கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் வேண்டாம். Insurance is only for protection, insurance is not a investment. அப்படின்னா கரெக்டான இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா அது டேர்ம் இன்சூரன்ஸ் மட்டும்தான். இதை ஜஸ்ட்டு ஃபாலோ பண்ணிங்கனாலே ஈஸியாக லைஃப்பில் ஏதாவது அன்சர்டனிட்டி இருந்ததுன்னா அதை ஈஸியாக நம்மளால் மீட் அவுட் பண்ண முடியும். ஸோ இப்போ இன்சூரன்ஸில் வந்து லெட்டஸ் அசியூம் ஸ்பௌஸ் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸை பொறுத்தவரையும் என்னென்னா, நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு நீங்கள் ப்ரீமியம் கட்டுறீங்களா இல்லையா, அதனால whether the wife is a housewife or working hardly matters, because it is based on the மென்னுடைய சம்பளத்தை வச்சு தான் கொடுத்துட்றாங்க. அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். When it comes to term insurance, term இன்சூரன்ஸில் பொறுத்தவரை என்னென்னா, யாருக்கு வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ஏர்னிங் பொட்டென்ஷியல் இருக்கணும். இப்போ ஒரு ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொன்னதுன்னா, see that wife is playing a very very important role, taking care of the family, குழந்தைய பார்த்துக்கிறாங்க, எல்லாம் பார்த்துக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து it is invaluable, அதுக்கு இவ்வளோ ப்ரைஸ்லாம் போட முடியாது. ஆனால் அவங்க வந்து அதாவது டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா only to take care of the monetary loss. இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, நாளைக்கு அந்த ஹவுஸ் ஒய்ஃப் இல்லை அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக there will be emotional loss, but financial loss கிடையாது. Because she she was not contributing anything to the family in terms of money. ஓகேயா? அப்போ வந்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் சார் என்னோடய ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான், பட் இப்போ கொஞ்சம் ஏதோ சின்ன சின்னதாக வேலை பண் ஆன்லைன்லாம் இது பண்ணுறா ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சேலரியை காமிக்கணும். Let us assume you are showing some two some அவங்களுக்கு வந்து ஒரு இருபதாயிரரூபா இருபத்தஞ்சாயிரரூபா பர் மந்த் அப்படின்னதுன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஓகே அவங்களுக்கு வந்து மூணு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னதாக இருந்தால் அது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வரையும் அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் உங்கள் பேரில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னதுன்னா ஒரு பத்தாயிரம் போடுறீங்க, இருபதாயிரம் ரூபா எஸ்ஐபி போடுறீங்க அப்படின்னதுன்னா அதை வந்து லாஸ்ட்டு சோ மெனி மந்த்ஸாக போட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து ஒரு இன்கம்மாக எடுத்துக்கிட்டு ஸ்டில் வந்து they are giving insurance plan அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போதுமே வந்து term insurance term insurance is nothing but income replacement. நம்ம முன்னாடி என்ன டிஸ்கஸ் பண்ணோன்னா, ஒரு மென்னு, அந்த மென்னுடைய absence, generally men will work, எல்லா இடத்துலையும் மென் ஒர்க் பண்ணுவாங்க, விமன் வந்து இப்போ நிறைய இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க, but not all the time. So மென்னுடைய ஒர்க்குக்கான அந்த ஏர்னிங்கை வந்து இதை ரீப்ளேஸ் பண்ணிவிடும். So if the women is also working அப்படின்னதுன்னா அவங்களும் வந்து எடுத்துக்கலாம். விமன் ஒர்க் பண்ணலை, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனியில் அவங்களுக்கு வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் தரமாட்டாங்க.